இது வந்து தவடால் புறா, ஃபீமேல் புறா. இது வந்து நம்ம புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கிறோம். புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இது எதுக்காகனா, இது ரேஸுக்காக நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இது வந்து ஒரு ஃபீமேல் புறா. இது வந்து இப்போ இப்போ நம்ம பின்னு போட்டிருக்கிறோம். ட்ரைனிங் கொடுக்குற வரையிலும் நம்ம இந்த பின்னோட தான் இருக்கணும். ஒரு பத்து நாள் கழித்து தான் இதை நம்ம டெய்லியும் காய்ச்சல் போடணும். புறா சத்திரியில் காய்ச்சல் போட்டு அதுக்கப்புறம் பறக்க விட்டால் தான் புறா பறக்கும்.
இது ஷார்ட் டிஸ்டன்ஸா இல்லை லாங் டிஸ்டன்ஸா ஜி?
இது வந்து பார்த்திங்கன்னா இதை.